அஸ்ஸலாமு அலைக்கும். JUNAIJUMANA TAILORING வகுப்பில் இன்னைக்கு பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு ஃபுல் சிம்மி. ஃபுல் சிம்மி எப்படி அளவெடுக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது மேல் சட்டை. மேல் சட்டை உயரம் 10 + 1, அகலம் 12 + 2. மேல் சட்டை உயரம் 10 + 1, அகலம் 12 + 2, டோட்டல் 14. ஷோல்டர் 2.5 + 1, முன்பின் கழுத்து உயரம் 4, கை வளைவு 5. ஷோல்டர் 2.5 + 1, முன்பின் கழுத்து உயரம் 4, கழுத்து அகலம் 2.5, கை வளைவு 5. கழுத்து அகலம் இப்படி எடுக்கணும். இடுப்பு அகலம் 12 கூட்டல் 1. இடுப்பு அகலம் கீழ் பாவாடை உயரம் 16 + 1. சுற்றளவு நம்ம இங்கிருந்து இது முடிய எடுக்கிறோம். சுற்றளவை வச்சு தான் நம்ம இடுப்பு தயார் பண்ணுறோம். சுற்றளவு அகலம் 39 + 1, உயரம் 16 கூட்டல் 1, சுற்றளவு அகலம் 39 கூட்டல் 1, 40. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், அளவு நம்ம எடுத்துட்டோம். இனி அடுத்து பேப்பர் கட்டிங்கு. பேப்பர் கட்டிங்க்கு சட்டைக்கு மட்டும்தான் நம்ம பேப்பர் கட்டிங் போடுறோம். கீழே பாவாடைக்கு பேப்பர் கட்டிங் கிடையாது. இப்போ நம்ம உயரம், சட்டையோட உயரம் எவ்வளவு? 11. சட்டையோட அகலம் 14.
இப்போ நம்ம உயரமும் அகலமும் எடுத்துட்டோம். இப்போ நம்ம கட்டிங் போகிறோம். கரெக்டாக ரெண்டு பேப்பர் வச்சுக்கோங்க. ரெண்டு பேப்பர் வச்சுட்டு சரியாக எடுத்து உயரமும் அகலமும் நம்ம கோடு போட்டுட்டோம். இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இப்போ நாலாக மடக்கிட்டோம். கழுத்து உயரம் 4, ஒரே கழுத்துனால நாலாக மடக்கியிருக்கோம். கழுத்து அகலம் 2.5, ஷோல்டர் 3.5, கை வளைவு 5. இப்போ ஃபுல் சிமிக்கும் ரவுண்டு நெக்கு தான் வைக்கிறோம். கொஞ்சம் ரவுண்டு நெக்கு நல்லா பழகிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கைக்கு வளைவு இங்கேருந்து இப்படி எடுத்து கரெக்டாக நம்ம போகிறோம். இப்போ கழுத்துக்கும் கைக்கும் வளைவு போட்டாச்சு. இப்போ நம்ம கட்டிங் பண்ணுறோம். இப்போது நம்ம ஃபுல் சிம்மி நம்ம ரவுண்டு நெக்கு நம்ம கழுத்தும் கையும் வளைவு போட்டாச்சு. இனி அடுத்து நம்ம கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத, துணியில் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம துணியில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாவாடை எடுக்கிறோம். பாவாடையோட சுற்றளவு ரெட்டையாக போட்டிருக்கோம். ரெட்டையாக போட்டுட்டு சுற்றளவு அகலம் எவ்வளவு 40 இருக்குது. நம்மக்கிட்ட 41 இருந்தால அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம். உயரம் உயரம் 16. அந்த 16 அப்படியே நமக்கு இருக்கு, எடுத்து வச்சிருக்கிறோம். அதை ரெட்டையாக போட்டு ஃபுல்லாக 16 நம்ம எடுத்துட்டோம். நம்ம சுற்றளவு அகலம் ரெட்டையாக போட்டுட்டு நம்ம பாவாடை எடுத்துட்டோம். இனி அடுத்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நமக்கு சட்டை, மே சட்டை ரெட்டையாக எடுத்து நாலாக மடக்கியிருக்கோம். நாலாக மடக்கிட்டு இப்போ அதே மாதிரி பேப்பரையுமே ரெட்டையாக எடுத்து நாலாக மடக்கியிருக்கோம். நம்ம பேப்பர் கட்டிங் போட்டோம் அப்படின்னா பேப்பரில் தான் நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். மறுபடியும் நம்ம கரெக்டாக நாலு பக்கமும் வச்சுட்டு துணியையுமே நாலாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம துணியில் நம்ம வெட்டிட்டோம். இப்படி எடுத்து பார்த்தா நமக்கு ரெண்டு துணி வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.